நீ சுதந்தரிக்க போகிற தேசம், நீ கடந்து போக போகிற காரியங்களை அறிந்திருக்கிற ஒரு தேவன். அவர் சொல்லுகிறார், நீ சுதந்தரிக்க போகிற தேசம் எப்படிப்பட்டது என்று அறிந்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. எதிர்காலம் நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கும் என்று அறிந்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அடுத்து வருகிறவைகள், அடுத்து அடுத்து நடக்க போகிறவை, சம்பவிக்க போகிறவைகள் என்னென்று உனக்கு தெரியாது, அவைகள் எல்லாம் அறிந்தவர் சொல்லுகிறார், நீ சுதந்தரிக்க போகிற தேசம், நீ கடந்து போக போகிற காரியங்கள், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அது சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னாலே அங்கே சென்று இருக்கிறேன். அல்லேலூயா. அந்த இடம் அவருக்கு தெரியும். கானான் எப்படி இருக்கும் என்று அவருக்கு தெரியும். கானானின் சூழல்கள் எப்படி இருக்கும் என்று அவருக்கு தெரியும். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போகாமல் இருக்கலாம், ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் போய் பார்த்திருக்கிறேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள், நம்முடைய எதிர்காலங்களை குறித்து கவலைப்படாதிருங்கள். அதனால்தான் பேதுரு சொல்லுகிறான், உங்க கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்திருங்கள், உன் எதிர்காலத்தை அவர் கையிலே வைத்திருக்கிறார். அவருக்கு தெரியும் நாளைக்கு என்ன சம்பவிக்கும்னு, நாளை மறுநாள் என்ன சம்பவிக்கும், இந்த மாதத்துல என்ன சம்பவிக்கும், வருகிற மாதத்துல என்ன சம்பவிக்கும் என்று எல்லாவற்றையும் அறிந்தவர். அது சொல்லுகிறார், அந்த தேசம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, நீ விட்டு வந்த, கர்த்தருக்கு மகிமுண்டாட், எகிப்தை போல் அல்ல. ஆண்டவருக்கு மகிமுண்டா. அது ஒரு பெரிய ஆசீர்வாதமான சூழல்கள் நிறைந்த ஒரு தேசம் என்று சொல்லுகிறார். நீங்க விசுவாசிங்க, வருகிற நாட்கள் எல்லாம் நம்முடைய வாழ்விலும் அப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களினாலும் செழிப்பினாலும் நிறைந்த ஒரு நாட்களை கர்த்தர் நமக்கு முன்னாலே வைத்திருக்கிறார்.